பாஸ்டர் ஆரோக்கியசாமி அங்கிள் வந்து மாமாவை பற்றி ஒரு சின்ன சாட்சி. இது வந்து மினிஸ்ட்ரி சார்பாக அங்கிள் சொல்ல போகிறாங்க.
ஆண்டவருடைய நாமம் மகிமைப்படுவதாக. அருமை சகோதரர் தேவசகாயம் ஐயா அவர்கள் 10 ஆண்டுகளாக எனக்கு பழக்கம். ஒரு நாள் ரெட்டில்ஸ் என்ற இடத்துல 10 பகல் 10 இரவு ஜெபம் நடத்தி கொண்டிருந்தாருன்னு சொல்லி நோட்டீஸ் கிடச்சிது. எனக்கு அந்த ஜெபத்தில் 10 நாள் கலந்துக்கிற அந்த ஜெபம் எனக்கு ரொம்ப எப்படி இருக்கும்னு சொல்லிட்டு நான், ஏன்னா அந்த பெந்தகோஸ்தே நாள் வந்தபோது அந்த 10 நாட்கள் அந்த ஜெபம் முடியும் போது அபிஷேகம் பெற்றுக்கொண்டு நல்ல ஊழியம் செய்தார்கள் ஆதி சபையில். அது மாதிரி அந்த எனக்கு ஒரு த்ரில்லிங்காக இருந்தது. நான் தேடி போனேன். எங்கே உத்திரமேரூர்லேருந்து நாங்கள் நைட்டு 8 மணிக்கு மேலே புறப்பட்டு 12 மணிக்கு போயிட்டு அங்கே போய் சேர்ந்தோம். அந்த நாளில் தான் அந்த சகோதரரை நான் பார்த்தேன். அன்னைக்கு நாங்கள் அன்னைக்கிலிருந்து அவர் ஒரு அருமையான ஒரு சகோதரர், ரொம்ப இனிமையானவர், நல்ல ஒரு அன்பான ஒரு சகோதரராக இருக்கிறதுனால கொஞ்சம் கூட ஒரு சோர்வு இல்லாமல் நல்ல என்னோட ஒரு மணி நேரம் அவர் தனியாக எல்லாம் முடிச்சுட்டு 6 மணிக்கு மேலே வழி அனுப்பும்போது என் கூட வந்து அவ்வளோ நேரம் உட்கார்ந்து பேசினார். அதுக்கப்புறம் அவரை நான் அழைச்சேன். என் சபையில் 10 பகல் 10 இரவு ஜெபத்தை அதே மாதிரி வச்சேன். அதே கர்த்தருக்கு ஸ்தோத்திரம். 7 நாள் ஜெபம், 3 நாள் ஜெபம், 24 மணி நேரம் ஜெபம், 72 ஹவர்ஸ், இந்த மாதிரி எல்லா ஜெபங்களையும் நடத்தி எங்கள் சபையில் அவரை ஒரு 2 வருஷம் டீச்சர் அந்த பிள்ளைகளுக்கு ட்ரைனிங் கொடுத்து எல்லா விஷயத்துலையும் நல்ல ஒரு பைபிள் ஸ்காலராக இருக்கிறதுனால சபைக்கு ரொம்ப பிரயோஜனமாக இருந்துச்சு. அன்னையிலேருந்து இன்னை வரைக்கும் ஒரு சகோதரர் மாதிரி இல்லையா? எந்த வருஷம் வருஷம் அந்த ஃபஸ்ட்டு ஜனவரி ஃபஸ்ட்டு லாஸ்ட் 3 நாள் அப்படி வந்து அம்மாவும் ஐயாவும் நம்ம சபையில் இருந்து அந்த புது வருஷ ஆராதனையில் கலந்துக்கிட்டு இப்படியாக ரொம்ப ஆண்டவர் ஒரு ஆசீர்வாதமான ஒரு சகோதரர். ஆகவே அவரை குறித்து நான் சொல்லணும்னா அவர் ஒரு நல்ல உண்மையுள்ள ஒரு மனிதர், ஒரு நல்ல தேவ மனிதர், ஒரு நல்ல தாழ்மையுள்ள ஒரு மனிதர். அவர் ஒரு எல்லா விஷயத்திலையும் எல்லாரிடத்திலையும் எல்லா சூழ்நிலையிலும் இசைந்து போகக்கூடிய ஒரு நல்ல சகோதரர். ஆகவே ஆவியின் கனிகள் 9 அவர் பெற்றிருக்கிறார். எந்த சூழ்நிலையிலும் எளிமையா, ஒரு தாழ்மையா, ஒரு அன்பா எல்லாரோடும் இசைந்து போகக்கூடிய ஒரு நல்ல குணாதிசயத்தை அவரிடத்துல நான் பார்த்தேன். ஆகவே இப்படிப்பட்ட ஒரு நல்ல சகோதரர் இன்றைக்கு, அதுவும் இல்லாம இந்த வேலையில இருந்துகிட்டே இந்தியா முழுவதும் அவர் சுத்திக்கிட்டே இருக்கிறார். அது எப்படிதான் முடியுதுன்னு தெரியாது.
டெய்லி எங்காவது ஒரு இடத்துல ஊழியத்து போவோம். திடீர்னு வேலூர் போன்றவாரு, திடீர்னு வந்து திருநெல்வேலியில டாக்டர் ஐயா இடத்துக்கு போவேன்னு சொல்லுவாங்க. பல இடங்களிலே அவர் பாடி பம்பரமாய் சுத்திட்டு இருக்காரு. அது எப்படி முடியுது அவர் சரீரத்துக்கு ஆண்டவர் கொடுத்த அது விசேஷ பலன். கூட அம்மாவும் இப்படியாக இவர்கள் இந்த ஊழியத்தை செய்கிறதுனால நானே நல்ல உற்சாகமாக ஓடக்கூடியவன். ஆகவே சரி நமக்கு ஏற்ற மாதிரி இருக்குன்னு சொல்லிட்டு அவரோட நானும் லிங்க் ஆகிட்டேன். அல்லேலூயா. ஆகவே இப்போ கூட நாளைக்கு 1ஆம் தேதி, 2ஆம் தேதி, 3ஆம் தேதி 3 நாள் நம்ம சபையில அவர்கள் ஆரம்ப, அதாவது ஊழியத்தினுடைய துவக்கத்துக்காக பாஸ்டிங் இருந்து ஜெபம் பண்ணணும்னு சொல்லியிருந்தாங்க. சரின்னு சொல்லிட்டாங்க, ஏற்பாடு பண்ணிட்டோம். இப்படியாக அருமையான தேவதாசன் இன்றைக்கு உலக வேலையை விட்டு அதை முடித்து விட்டு நல்ல ஆண்டவருடைய வேலையை இப்போ ஐயா நல்ல நம்ம ஜோயல் அழகா சொன்னார். எனக்கு விளங்கலை, என்ன திடீர்னு வேற ஒரு தாளந்தை சொல்லி ஷாக்கா இப்படி இருக்குன்னு சொல்லிட்டு அதையெல்லாம் அவர் சமாளிப்பார். ஏன்னா தேவன் அதுக்கேற்ற கிருபை ஆண்டவர் கொடுத்திருக்கிறார். ஹல்லேலூயா. சிஸ்டம் அதே மாதிரி தான். ஆக நாம் எல்லாரும் ஜெபித்து அவர்களை கர்த்தர் ஒரு புதிய பரிமாணத்திற்குள்ளாய் கடந்து போகும்படி தேவன் உதவி செய்யும்படியாக ஜெபம் பண்ணுவோம். கரங்களை உயர்த்தி, எங்களை அதிகமாய் நேசிக்கிற எங்கள் பரிசுத்தமுள்ள எங்கள் பரலோக பிதாவே, ஆசீர்வதிக்கப்பட்டதான கர்த்தாவே, இந்த நல்ல வேலைக்காக நாங்கள் உம்மை துதிக்கிறோம், ஸ்தோத்தரிக்கிறோம். உண்மையுள்ள மனுஷன் பரிபூர்ண ஆசீர்வாதங்களை பெறுவான் என்று சொல்லப்பட்டிருக்கிறப்பா. அவர் வேலையில உண்மையுள்ளவராய் இருந்து ஆண்டவரே அந்த வேலையிலே நல்ல ஒரு சாட்சியாய் இந்த ரிட்டையர்மெண்ட்டை முடிக்கிறார். அதுக்காய் ஸ்தோத்திரம். ரெண்டாவது, அவர் நல்ல ஒரு தாழ்மையுள்ள மனிதர். ஆண்டவரே, ஆண்டவரே, தாழ்மைக்கும் கர்த்தருக்கு பயப்படுதலுக்கும் வரும் பலன் ஐஸ்வர்யமும் கனமும் மகிமையும் என்று சொல்லப்பட்டிருக்கிறதப்பா. ஆண்டவரே, இது முதல் கொண்டு அவர் இன்னும் அதிகமாய் உமக்காக ஓடி உழைக்க உதவி செய்யுங்கப்பா. ஆண்டவரே, அந்த அருமையான சகோதரனுடைய வாழ்க்கையில கர்த்தர் நீர் எப்பொழுதும் கூட இருந்து ஆண்டவரே அவரையும் அவருடைய துணைவியாரையும் உம்முடைய ஊழியத்திலே வல்லமையாய் எடுத்து பயன்படுத்தும்படி அநேக தாலந்துகளை, கிருபைகளை, வரங்களை, வல்லமைகளை, அபிஷேகத்தை இன்னும் அதிகம் அதிகமாய் ஊற்றும்படியாய் இப்போது இருப்பதை பார்க்கலாம். ஆண்டவரே, 1000 ஆண்டு அதிகமாய் கர்த்தா அவருடைய ஊழியத்தில் ஆத்துமாக்கள் பெருகும்படி 1 கோடி யுத்த வீரர்கள், 1 கோடி சாமக்காரர்கள், 1 கோடி ஆண்டவரே ஸ்தோத்திரப்பா தேவ ஊழியர்கள் எங்கும் கர்த்தாவே எல்லா இடத்திலும் இந்தியா முழுவதும் ஆண்டவரே அவர் ஊழியம் பரவ வேண்டும் என்று சொல்லி 21 விதமான ஊழியங்கள் செய்ய வேண்டும் என்று சொல்லி ஆண்டவரே அவர் ஜெபித்துக் கொண்டிருக்கிற அவருக்கு நீர் கொடுத்திருக்க எல்லா தரிசனங்களும் ஆண்டவரே இது முதல் கொண்டு நிறைவேறும்படி கர்த்தர் நீர் உதவி செய்யும்படி ஜெபிக்கிறோம்ப்பா. பலத்தினாலும் அல்ல, பராக்கிரமத்தினாலும் அல்ல, கர்த்தருடைய ஆவியினால் இவைகள் எல்லாம் ஆகும் என்று சொல்லி நாங்கள் விசுவாசத்தோடு ஆண்டவரே இந்த நாளிலே ஐயாவை கர்த்தர் ஐயாவை அம்மாவையும் கர்த்தர் நீர் கரத்தில் எடுத்து நீர் வல்லமையாய் பயன்படுத்தும்படி ஜெபிக்கிறோம். ஆசீர்வதியும் இம்மட்டுமாய் ஆண்டவரே ஆரம்பம் முதல் முடிகிற வரைக்கும் உம்முடைய தெய்வீக பிரசன்னம் இங்கே இருந்ததுக்காய் ஸ்தோத்திரம். உம்முடைய தாசர்களை கர்த்தர் நீர் கொண்டு வந்து ஆண்டவரே உம்முடைய திருவுள சித்தத்தின்படி இந்த கூட்டத்தை கூடுகையை நீர் எங்களுக்கு ஆசீர்வாதமாய் நடத்தி தந்த தயவுக்காய் ஸ்தோத்திரம். ஆண்டவரே அன்பான தேவ பிள்ளைகள் இவர் அழைத்த அழைப்புக்கு எல்லாரும் கூடி வந்திருக்க ஒவ்வொரு தேவ பிள்ளைகளையும் கர்த்தர் நீர் ஆசீர்வதிக்கும்படி ஜெபிக்கிறோம்பா. உம்முடைய நாமம் மாத்திரம் மகிமைப்படட்டும். நாங்கள் சிறுகவும் நீர் பெருகவும் வேண்டும். எங்கள் மீட்பரும் அருமை இரட்சகருமாய் இருக்கிற இயேசு கிறிஸ்துவின் நல்ல நாமத்தில் வேண்டிக் கொள்ளுகிறோம் ஜீவனுள்ள எங்கள் பரலோக பிதாவே, ஆமேன், ஆமேன்.